வணக்கம் தணிகை, தணிகையோட எம்டி அசோக் பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப அருமையான நாள். நம்ம ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்த மீஞ்சூர் கிரகப்பிரவேசம் சைட்டு ஆல்மோஸ்ட் 75லேருந்து 80% சைட்டை முடிச்சிருக்கோம். நம்ம ரெகுலராக நம்மள்ட்ட இருக்க கஸ்டமர் ஒரு 3.5 லட்சம் கஸ்டமரோட சப்போர்ட்னால நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சைட்டை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டு வித் ரெராவோட லோன் 75% இருக்குது. தார் ரோடு வித் பார்க்கோட சுற்றி வீடு, உங்கள் தென்னை மரம், உங்களுக்கு எல்லாமே இருக்குது. பக்கத்தில் பைபாஸ் ரோடு. உங்களுக்கு இங்கேருந்து அனுப்பப்பட்ட railway station 1.5 kilometre, Minjur railway station 4 kilometre, Ponneri ஒரு 5 கிலோமீட்டர். ஸோ ரொம்ப ஹார்ட் ஆஃப் the மீஞ்சூரில் நம்ம சைட் இருக்குது. ஸோ இந்த சைட்டுக்குள்ளே கஸ்டமர் வாங்கினாங்கன்னா டெஃபினட்டாக இன்றைக்கி வாங்குற 1999 ஒரு 3 இயர்ஸில் 5000 இருக்கும். ஏன்னா ஒரு 2 இயர்ஸில் ஒரு 50 வீடுனாச்சும் இந்த சைட்டில் இருக்கும். இதோட மெயினு எக்கச்சக்கமான க்ரோத் இன்றைக்கி பொன்னேரில் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த க்ரோத்தில் அத்தனை வாடிக்கையாளரும் பயன்பெறணும். இது இல்லாமல் நிறைய எக்கச்சக்கமான ப்ராஜெக்ட் தனியாக போட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ வாங்க, ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் மார்க்கெட்ரு, எங்களோட கஸ்டமர் இடம் வாங்கணும், அடுத்தது கன்வெர்ட் ஆகி அவங்க 10 பேரை சொல்லணும். அதுதான் எங்களுக்கு கஸ்டமருக்கு எப்படி டிலைட் கொடுக்கறதுங்க மட்டும்தான் தணிகை. இதை இவ்வளோ நாள் கஸ்டமர் என்ன சொல்லணும்னா எம்பத்தின்னுவாங்க. கஸ்டமர் உள்ளுணர்வு என்ன எதிர்பார்க்குதோ அந்த உள்ளுணர்வுக்கு தான் நாங்கள் தேவையான ப்ராடக்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் 36 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க, ஹாப்பியாக இருங்க, இடம் வாங்க, வாழ்க நலமுடன். நன்றி, மகிழ்ச்சி.